அஸ்வத பிரதட்சணம் எந்த நாளில் எப்பொழுது செய்ய வேண்டும்?
அஸ்வத்தஹா அப்படின்னா அஸ்வத்த மரம் அப்படின்னா அரச மரம். நிறைய இடத்துல அரச மரம் இருக்கும். இந்த அரச மரத்தையே தேவதா ஸ்வரூபமாக நமது மத நூல்கள் சொல்றது. மூலதோ பிரம்மரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபிணே அக்ரத சிவரூபாய விரக்ஷராஜாய தே நமஹ அப்படின்னு பிரம்ம விஷ்ணு மகேஸ்வர ஸ்வரூபமாக இந்த அரச மரத்தை நமது சாஸ்திர நூல்கள் வர்ணிக்கின்றன. இந்த அரசமர பிரதட்சிணம் அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தம். அதிலும் இந்த ஸ்திரீகள், பெண்மணிகள் இந்த அரசமர பிரதட்சிணத்தை பண்ணுவா. குழந்தை பேரை விரும்பி நிறைய பெண்மணிகள் அரசமர பிரதட்சிணம் பண்ணுவா. அரசமர பிரதட்சிணம் அப்படிங்கிறது நித்தியமே பண்ணலாம், அஸ்வத்தத்தை பிரதட்சிணம் பண்ணலாம். ஆனா கால வேளையில தான் அரச மரத்தை பிரதட்சிணம் பண்ணணும். அதுலயும் பிராத்த காலத்துல தான் பிரதட்சிணம் பண்ணணும். கால வேலை அப்படின்னா பகல் முழுவதும் சாயங்காலம் 6 மணி வரைக்கும் எப்ப வேணா சுத்தலாமா அப்படின்னா அப்படி இல்லை. கார்த்தால பிராத்த காலம் அப்படின்னு இப்போ 6 மணிக்கு சூரியோதயம் அப்படின்னா 8:20 வரைக்கும் பிராத்த காலம். அந்த சமயத்துல தான் அஸ்வத்த பிரதட்சணம் பண்ணலாம். மத்தியான காலத்துல கூட அஸ்வத்த பிரதட்சணம் பண்றதில்லை. பிராத்த காலத்துல தான் அஸ்வத்தத்தை பிரதட்சணம் பண்றது. அஸ்வத்தத்தை அரச மரத்தை பிரதட்சணம் என்னைக்கு வேணா பண்ணலாமே தவிர எல்லா நாளும் அஸ்வத்தத்தை அரச மரத்தை தொடக்கூடாது. அரச மரத்தை தொடறத்துக்கு ஒரு நாள் இருக்கு. அஸ்வத்தம் மந்தவாரே தூ அப்படின்னு மந்த வாரத்துலதான், அதாவது சனிக்கிழமையில தான் அரச மரத்தை தொடலாம். மீதி நாட்கள்ல அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணலாமே தவிர அரச மரத்தை தொடக்கூடாது. சனிக்கிழமையில அரச மரத்தை பிரதட்சணமும் பண்ணலாம், தொடவும் தொடலாம். இந்த பிராத காலத்துல தான் பண்ணணும். எத்தனை முறை அஸ்வத்தத்தை பிரதட்சணம் பண்ணணும் அப்படின்னா 7 தடவை பண்ணணும். குறைஞ்சது மினிமம் 108 தடவை அஸ்வத்த பிரதட்சணம் பண்ணுவா, 1008 தடவை பண்ணலாம், இப்படிலாம் பண்ணலாம். ஆனா குறைஞ்சது மினிமம் 7 தடவையாவது அஸ்வத்தத்தை பிரதட்சணம் பண்ணணும். அஸ்வத்த பிரதட்சணம் பண்றதுனால குழந்தை பேரு ஏற்படும், நல்ல ஆரோக்கியமானது ஏற்படும். ராமராம்.